Praise the Lord. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுகிற டேட் மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மணிப்பூர்லேருந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். மணிப்பூரிலே இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. அதை குறித்து உங்களிடத்துல சொல்லி மணிப்பூருக்காக ஜெபிப்பதற்கான ஏவுதலை உங்களிடத்துல உண்டு பண்ணுவதற்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். அதாவது மணிப்பூரிலே இன்றைய தினம் மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கு மிக முக்கியமான நாள். எதனால் என்று சொன்னால், இதே மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம், ரெண்டு வருடங்களுக்கு முன்பதாக தான் இந்த மணிப்பூரில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு வருடங்களுக்கு முன்பதாக மணிப்பூர் எப்படி பற்றி எரிந்து கொண்டிருந்தது என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு இனத்தவர்கள் மாற்றி மாற்றி அவர்கள் தங்களுடைய உடைமைகளையும் பொருட்களையும் அல்லது உறவுகளையும் அவங்க வந்து சூறையாடி மாற்றி மாற்றி அவர்கள் சண்டை போட்டு கொண்டிருந்த அந்த காரியங்கள், இதனால் ஏற்பட்ட பொருட்சேதம், உயிர் சேதம் எல்லாம் உலகமே பார்த்து கொண்டிருந்தது. அநேக விரும்பத்தக்கதா விரும்பத்தகாத நிகழ்வுகள், வெளியே சொல்ல முடியாத காரியங்கள் எல்லாம் இந்த மாநிலத்தில் நடைபெற்றது. ஸோ இந்த நாளிலே இந்த ரெண்டாவது ஆண்டை நினைவு கூறுகிறது, அனுசரிக்கிற நாளாக இன்றைக்கு இருக்கிறது. நாங்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவே வெளியே ஊழியங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் மிக டைட் செக்யூரிட்டியாக காணப்பட்டது. ஒவ்வொரு காரை நிறுத்தி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலான பாதுகாப்பு படையினர், ஆர்மி ஃபோர்ஸஸ் எல்லா இடத்திலும் குவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினமெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக அந்த ஆர்மி எல்லாம் இருந்து பாதுகாப்பு பணியிலே வாகன சோதனைகள்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்த ரெண்டாவது ஆண்டை அனுசரிக்கிற இந்த நாளிலே எந்த பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு மிகவும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் யாரும் வெளியே செல்லவில்லை. இன்றைக்கு நாங்களும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்து ஜெபிப்பதற்காகவும் நாளைய தினத்திற்கான ஊழியத்திற்கான அந்த ஆயத்த பணிகளை செய்வதற்காகவும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலே மணிப்பூருக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் ரெண்டு வருடம் ஆகிவிட்டது. ஒருவேளை நீங்க கேட்க நீங்க வந்து நினைக்கலாம், ரெண்டு வருஷம் கடந்து விட்டது, மணிப்பூரை குறித்தான செய்திகள் இப்பொழுது வாட்ஸ்அப் வழியாகவோ அல்லது செய்தி சேனல்கள் வழியாகவோ வருவதில்லை, அதனால மணிப்பூர்ல பிரச்சனை முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டால் அது நூற்றுக்கு நூறு தவறான ஒரு எண்ணமாகும். ஏன் என்று சொன்னால் மணிப்பூர்ல தற்போதும் அந்த பிரச்சனை அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு காரியம் என்னென்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட மக்கள் ஒரு இடத்திலையும் அந்த குறிப்பிட்ட மக்கள் ஒரு இடத்திலையும் அவர்கள் வசிக்கிறார்கள். இவர்களுக்கு ரெண்டு ரெண்டு பேருக்கு நடுவில் இரு நாடுகளுக்கு இடையே ஒரு எல்லை கோடு போ போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, கேரளா, அந்த பாறசாலை, களியாக்காவல் அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். பெரிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு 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 மாநில பிரிவு சாதாரணமாக இருக்கும். ஆனால் இங்கு அப்படி இல்லை. இரு நாடுகளை விட்டு நாட்டுக்கு கடந்து செல்வது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குதாங்க. அந்த வாகன சோதனைகளாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் அங்கே போக முடியாது, அந்த மக்கள் இங்கே வர முடியாது. சிட்டிக்குள்ளே இருக்கிற மக்கள் வெளியே போகணும்னா விமானத்தை தான் பயன்படுத்த வேண்டும். அதே போல மலைப்பகுதியில் இருக்கிற மக்கள் சிட்டியை தாண்டி இருக்கிற பகுதிக்கு போகணும்னு சொன்னால் காடு வழியாக ரெண்டு மணி நேரம் போவதற்காக போவதற்கு பதிலாக காடு வழியாக பதினாறு மணி நேரம் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் சுற்றி போக வேண்டிய இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஏன் இந்த சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் மே மாதம் மூன்றாம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குழு கூடி ஒரு போராட்டத்தை அல்லது அரசாங்கத்திற்கு தங்களுடைய ஒரு காரியத்தை குறித்ததான எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக கூடுகிறார்கள். அந்த கூடுகையிலே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டது. அந்த சின்ன தீப்பொறி, அந்த சின்ன பிரச்சனையை தவறான தகவல்கள் பரப்பினது நிமித்தமாக இருவருக்கிடையே மாறி மாறி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, இந்தியா இதுவரை சந்தித்திரா சந்தித்திராத மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அது உருவெடுத்து அது கொலை, கொள்ளை, வீடுகளை இடிப்பது போன்ற மிகப்பெரிய சம்பவங்களிலே அது நடந்து விட்டது. அது மிகப்பெரிய, நான் கற்பனைக்கு எட்டாத காரியங்கள் எல்லாம் நடந்துவிட்டது. இது நிமித்தமாக இரு குழுவினரும் பிரிந்து இருக்கிறார்கள். ரெண்டு வருடம் ஆனாலும், இந்த ரெண்டு வருஷம் ஆகிவிட்டாலும் ஒவ்வொருவருடைய மனங்களிலும் இந்த சம்பவங்களை குறித்து ஆறாத வடுவாக காயங்கள் இருக்கிறது. இதுதான் உண்மை. ஒருவேளை மன்னிக்கணும்னு இவங்க நினைச்சா கூட அவங்களால முடியல. ஏன்னா உறவுகளை, உடைமைகளை, கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணங்களை எல்லாம் இழந்திருக்கிறதுனால இரு குழுக்களும் ஒவ்வொரு மாற்றி மாற்றி ஒவ்வொருவரை குறித்ததான அந்த வைராக்கியங்கள், கோபங்கள் அவருடைய இருதயத்துல இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த ஸ்கார்ஸ் சொல்லுவாங்க, ஸ்கார்ஸ் அப்படியே இருக்கிறது. ஒவ்வொருத்தங்கிட்ட பேசும்போது அந்த வெளிப்பாடுகளை எங்களால் தெரிந்து கொள்ள முடியாது. அதனால எந்த ஒரு அரசியல்வாதியோ அல்லது யாராலையோ இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. நான் ரெண்டு வருடங்களாக இந்த மணிப்பூரிலே போகாத இடமில்லை, ஊழியம் செய்யாத பகுதி கிடையாது. அந்த அனுபவத்திலே பார்த்ததை வைத்து நான் சொல்லுகிறேன், இந்த பிரச்சனையை எந்த ஒரு அரசியல்வாதியோ அல்லது எந்த விதமான சலுகைகளை கொடுத்து தீர்த்து விட முடியாது. கர்த்தர் இடைப்பட்டால் மாத்திரமே, கர்த்தர் இறங்கி இந்த மனிதர்களிடத்துல, இந்த மக்களிடத்துல கிரியை செய்தால் மாத்திரமே இந்த மக்களிடத்துல ஒரு சமாதானம், ஒற்றுமை, ஐக்கியத்தை கொண்டு வர முடியும் என்பதை நான் தெளிவாக புரிந்திருக்கிறேன். ஒருவேளை நான் ஊழியம் செய்வதனால மாத்திரம் இதை பேசவில்லை. நான் ஒரு நார்மல் காமன் மேனாக இருந்து நான் சென்று பார்த்தபோது கூட ஒவ்வொருவருக்குள்ளாக இருக்கிற வைராக்கியம் எந்த மனிதனாலும் தீர்த்து விடாத முடியாதபடியான வைராக்கியம் இருக்குது. அதனால இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களிடத்துல ஒரு பொறுப்பு இருக்கிறது. மணிப்பூருக்காக உங்கள் சபைகளிலே, உங்கள் ஜெப குழுக்களிலே, உங்கள் குடும்ப ஜெபங்களிலே நிச்சயமாக, நான் இதை ரிக்வெஸ்டாக நான் சொல்லவில்லை, இது கட்டாயமாக நான் இந்த ஒரு ஒரு பாரத்தினாலே மணிப்பூரை குறித்ததும் குறித்தும் மணிப்பூரில் இருக்கிற ஆத்துமாக்களை குறித்தும் இருக்கிற பாரத்தினாலே நான் சொல்லுகிறேன், கிறிஸ்தவர்களாகிய நாம் கட்டாயமாக மணிப்பூருக்காக தினமும் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன் என்று சொன்னால், இன்னைக்கு நாம் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அல்லது சவுத் சைடில் நாம் இருக்கிறோம். கர்த்தர் கிருபையால பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு ஒருவருக்கு ஒருவர் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போயிடுறோம். ஆனால் இங்கே அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. அதனால் உங்கள் சபைகளில் பிரத்யேகமாக மணிப்பூருக்காகவே திறப்பின் வாசல் ஜெபத்தை நடத்துங்கள். மணிப்பூருக்காகவே ஒரு நாள் உபவாச கூடுகையை உங்கள் சபையில நடத்துங்கள். மணிப்பூரின் சமாதானத்திற்காகவே உங்கள் சபைகளிலே விசேஷித்த கூட்டங்களை வையுங்கள். இது மணிப்பூர் மணிப்பூர் பங்களாதேஷ்க்கு அந்த பக்கத்துல, மியான்மருக்கு பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு இடம் என்று நினைத்து விடாதீர்கள். நம்முடைய நாடு, நம்முடைய மக்கள், நம்முடைய நம்முடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டியது மிகுந்த ஒரு கடமையாக இருக்கிறது. மணிப்பூருக்காக ஜெப வீரர்கள் எழுப்புங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக மணிப்பூரில் ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரன, ஒரு மிஷினரியாக நான் உங்கள் உங்களை கரம் கூப்பி கேட்டுக்கொள்வது என்று சொன்னால் என்ன என்று சொன்னால், உங்களுடைய காலடி இந்த மணிப்பூர் மாநிலத்தில் பட வேண்டும். நம்முடைய தென் பகு தென் மாவட்ட பகுதிகளிலே, தென் மாநில பகுதிகளிலே மிஷினரிகள் தங்கள் உயிரை கொடுத்து குடும்பத்தை விட்டு உறவுகளை விட்டு அவர்கள் அந்த மணி தென் மாநிலங்களிலே வந்து இருந்தார்கள். சீகன் பால்கெல்லாம் பாருங்க, வெயிலிலே கடற்கரை ஓரத்தில் பல மாதங்கள் தங்கியிருந்து அந்த மணலிலே எழுத தமிழ் எழுத கற்றுக்கொண்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே போல கேரளா எல்லா இடத்துலையும் மிஷினரிகள் தங்கள் குடும்பங்களை விட்டு வந்து அந்த இடத்துல கால் பகுத்தி பதித்து அவர்கள் ஊழியம் செய்தார்கள். ஒருவேளை அவர்கள் வெளி தேசத்திலிருந்து பணத்தை மாத்திரம் அனுப்பி கொடுத்திருந்தால் நிச்சயமாக நம்மளுடைய தென் மாநிலங்கள் இந்த ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்திருக்கிறது. தோமா நம்முடைய தென் மாநிலத்தில் வந்து அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். அநேக மிஷினரிகள் குடும்பத்தை விட்டு நான் சில காரியங்களை எண்ணும் போது கலக்க எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் கலக்கம் ஏற்படும். என்னன்னா, ஒரு ஒரு மிஷினரி அவர் தென் மாநிலங்களுக்கு வந்து அவர் தொழுநோயாளிகளிடத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு குஷ்டரோகம் ஏற்பட்டு விட்டது. குஷ்டரோகம் ஏற்பட்டு விட்டபடியால் தான் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பார்க்க தன்னுடைய தேசத்திற்கு சென்றால் அவர்களுக்கும் இந்த குஷ்டரோகம் வந்துவிட வேண்டாம் என்று சொல்லி டெடிகேஷனாக சாக்ரிஃபைஸ் பண்ணி குடும்பத்தை விட்டுவிட்டு அவர் இந்த இடத்திலேயே தென் மாநிலத்திலேயே இருந்து அவர் மரித்து போனார் என்பதை நான் மிஷினரி காரியங்களை சரித்திரத்தில் தெரிந்து கொண்டேன். எந்த டெடிகேஷன் பாருங்க. இன்னைக்கு போல வாட்ஸ்அப் காலோ வீடியோ காலோ தொலை தொடர்பு எதுவும் கிடையாது. ஆனா அந்த ஏக்கம், அந்த மிஷினரிகளுக்குள்ளாக அந்த ஏக்கம் எப்படி இருந்திருக்கும், அந்த மனைவி அந்த பிள்ளை அப்படியே அவங்க கண்ணை மூடி கற்பனை பண்ணி அந்த பிள்ளைங்களெல்லாம் நினைக்கும் போது எப்படி ஏங்கி அழுதிருப்பார்கள். ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி எனக்காக ஜீவனை கொடுத்த அந்த ஆண்டவருடைய அன்பு பெரியது என்று சொல்லி கண்ணீர் வடித்தாலும் கலக்கம் இருந்தாலும் அவ்வளவு ஒரு அர்ப்பணிப்போடு நம்மளுடைய மாநிலத்துக்கு வந்து அவங்க ஊழியம் செய்ததுனால இன்னைக்கு நம்ம கைகளில் வேதாகமம் இருக்குது, நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இதே போல உங்களிடத்துல கேட்பது என்ன சொன்னால், நீங்கள் ஒவ்வொருவரும் மிஷினரிகள் தான். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாரா இருந்தாலும், நான் ஒரு சாதாரண ஆள் நீங்க நினைச்சிருக்கலாம், இல்லை நீங்களும் ஒரு மிஷினரி தான். நீங்கள் உங்களுடைய கால் உங்கள் சபை போதகரிடத்துல பேசுங்கள், உங்கள் ஜெபக்குழு தலைவரிடத்துல பேசுங்கள். பேசி ஒரு குழுவாக நீங்கள் மணிப்பூருக்கு கடந்து வாருங்கள். ஒன்றும் செய்ய வேண்டாம், மணிப்பூர்ல உங்கள் காலடி படட்டும். நீங்க என்கிட்ட பெரிய பணம் இல்லை, என்னால் பெரிய உதவிகள் வேண்டாம், நீங்க மணிப்பூருக்கு கடந்து வாங்க. உங்களுடைய காலடி இந்த மணிப்பூர் மாநிலத்தில் படட்டும். மணிப்பூருக்காக நீங்கள் செபியுங்கள். அதன் பிறகு கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்த தரிசனத்தை கர்த்தர் கொடுப்பார். அதன் பிறகு கர்த்தர் உங்களுக்கு பணத்தை தருவார், எல்லாவற்றையும் தருவார். அதனால் மணிப்பூருக்கு நீங்க கடந்து வாங்க. உங்களுக்கு அதை குறித்ததான டீட்டெயில் தேவைப்பட்ட நீங்க தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய பேர் C J Zeba, Loving Hands Mission. என்னுடைய தொடர்பு எண் nine eight four zero double three triple eight zero. இந்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஒருவேளை என்னால் ஃபோன் எடுக்க முடியல, நான் ஊழியங்களுக்காக நான் வெளியே எங்கேயாவது தான் ஃபோன் எடுக்க முடியலன்னு என்னோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. மணிப்பூர் கடந்து வாங்க, மணிப்பூருக்காக ஜெபிங்க, மணிப்பூருக்காக பிரத்யேகமாக ஜெப குழுக்களை ஏற்படுத்துங்கள். ஒரே ஒரு காரியம், பீஸ் அண்ட் ப்ராஸ்பரஸ் மணிப்பூரை நம்முடைய கண்கள் காண வேணும். இதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். இன்றைக்கு மணிப்பூரில் எந்த அசம்பாவிதம் ஏற்படுத்த ஏற்படக்கூடாது, மக்களுடைய மனங்களிலே ஒரு சமாதானம் ஏற்படணும் என்று சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். தொடர்ந்து மணிப்பூரிலே குடும்பமாக நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த விபிஎஸ் கேம்ப்லலாம் சென்று ரிலீஃப் கேம்ப்ல சென்று விபிஎஸ் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கோம். இதற்காகவும் எங்களுடைய பாதுகாப்பிற்காகவும் எங்களுடைய தேவைகளுக்காகவும் எங்களுடைய ஊழிய தேவைகளுக்காகவும் சொந்த தேவைகளுக்காகவும் எங்களுடைய எல்லா காரியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.